வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சேனல் அதை சொன்னான்ல, அது காப்பிரைட் லைசன்ஸ் போட்டிருக்குன்ட்டு. ஆனால் அது வந்து நான் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அது நான் குருட்டு வாக்கில் இன்னொரு சேனல் போட்டேன், அதில் ஷார்ட்ஸ் அது போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அதுவும் லைவ் வந்துடுச்சு. சும்மா டைம் என்னால் இருக்க முடியல ட தனியாக இருக்கிறதுக்கு. அதனால் போட்டிருந்தா அது வந்து அதுன்னு நினச்சிட்டு போட்டேன். இது லைவ் இதில் வந்துடுச்சு. ஐயோ எனக்கு பைத்தியமாக பிடிச்சிச்சு. அப்புறம் பார்த்தா சூர்யா வந்து பார்த்துட்டு தான் சொன்னாப்படி, அம்மா இதில் போட்டுட்டீங்க, இப்படி பண்ணிட்டீங்களம்மா, கேன்சல் ஆயிரும் அப்படின்ச்சு. ஆனால் அதே மாதிரி அந்த பையன் மூர்த்தி, அந்த பையன் வந்து பார்த்துட்டு கேன்சல் ஆயிடுச்சுமா, மறுபடியும் திங்கக்கிழமை மறுபடியும் அப்ளை பண்ணணும், அது வரைக்கும் யூஸ் பண்ணுங்க அப்படின்னாங்க. மேக்ஸிமம் நாளைக்கு வந்து போடுவோம். அப்புறம் திரும்பவும் நாளைக்கு சாயந்தரம் வரைக்கும் ஓகே, சாயந்தரத்துக்கு மேலே வீடியோ போடக்கூடாது ஏதோ. சரி, சும்மா ஒரு சின்னதாக ஒரு வீடியோ போடுவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா பேர்த்த நான் மிஸ் பண்ணுறேன். இதில் வந்து என்ன என்னென்னா லைவில் வந்து பேசினா எனக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அந்த இதுக்காக நான் வந்து கொஞ்சம் மனசு வருத்தமாக இருந்துச்சு. அந்த சேனலுக்கு <laughs> யாரும் வரக்கானோம், அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல. யாரும் வரல. அதனால் வந்துடும். இது ஒரு ஒரு மாதம்தான், அப்புறம் கண்டினியூவாக வந்துடும். எமர்ஜென்சி காப்பிரைட் போட்டால் போடலாம். அது வந்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரெனியூவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது அப்படி இல்லை, இது போட்டால் லைஃப் லாங் அப்படியே இருக்கும். அதுக்காக போட்டிருக்குறோம். பார்ப்போம். காசு வேணாம், காசு ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்னா அப்படி. இப்போ நீங்கள் லைசன்ஸ் வேண்டாம் அப்படின்னா காசு வந்துடும் அப்படின்னாங்க. எதுக்கும் நம்ம சேஃப்டியாக வச்சுக்கிறது நல்லது தானே. எனக்கு அவளுக்காக டீட்டெயில்ஸ் தெரியாது, அதனால் அப்படி போட்டிருக்குது. நீங்கள் அனைவரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? அப்புறம் ஒன்று, டேய் கம்மநாட்டி பையனே, உன்னை சும்மாவே விட மாட்டேன். லைவில் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுக்க, எனக்கு மன உளைச்சல் ரொம்ப ஆகி இப்போ வந்து சுகர் அதிகமாக இருக்கிறது உன்னால தான். என்னடா எங்கே போகிற? வா இங்கே வா, இங்கே வா, இந்த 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 இங்கே என்னது இது? இது ஆ புச்சுக்கு போ, அங்கே போ. அது ஓட விளையாடணுங்குதுங்க. நான் என்னத்தை தான் பண்ணிட்டு ம் அக்கப்போர் பண்ணுது, பண்ண முடியல. அந்த கம்மநாட்டி ஒருத்தர் இருக்கான்ல, பாருங்க, ஒன்று மேலே ஏறுது, இங்கே ஒன்று கத்துது. நான் இடத்துல வச்சு சமாளிக்கிட்டு இப்படி ப வந்து வந்து படுத்துக்குவாங்க அவங்க. ம் கொக்கு கொக்கு சாப்பாடு இல்லையா உனக்கு? சாப்பாடு அங்கே வச்சுருந்தேன்ல, ஆ சாப்பிட மாட்டியா? ஆ சாப்பிட மாட்டாங்களாம்மா. நான் சாப்பாடு கொண்டு கொடுக்கணும், அது பக்கத்தில் கொண்டு போய். நான் சும்மா வந்து லைவில் வந்து கண்ட கண்ட வார்த்தையில் போடாதடா, நாசமாக பண்ணாயே. எனக்கு ரொம்ப டென்ஷன், மன உளைச்சல் உண்டாக்குதுன்னு வச்சுக்க, நான் கண்டிப்பாக சை சைபர் கிரைமில் கொண்டு கொடுத்துருவேன். புட்டபர்த்தியில் நான் போகவே வேண்டாம். ஃபோன் பண்ணி சொன்னால் வந்துடுவாங்க வீட்டுக்கு.
இன்னைக்கு இனிமேல் வந்து போட்டேன்னு வச்சுக்கோயேன், இந்த சங்கிலி வந்து கவரிங் செயினும் பொண்ணு இல்லை, அது வாடகைக்கு வாங்கியாந்து வச்சுருக்கிற, உனக்கு எதுக்குடா இதில் தேவை? என் பொண்ணு இருக்குது, இல்லாமல் போனேன், என் பொண்ணு வந்திருக்குது, நாங்கள் என்னமோ பண்ணிக்கிட்டு சாவோம், உனக்கு என்ன? ஆ எங்கள் என்னோடய ஃபேமிலியில் நீ இதை கேட்கறதுக்கு நீ யாருடா? உனக்கு யாருடா ரைட்ஸ் கொடுத்தாங்க? இவ்வளோ நாளாக நான் பொறுமையாக போயிட்டேன். இன்னி வந் ஆனால் போடுற வெக்கமெல்லாம் எதுக்குடா டிலீட் பண்ணுற? உனக்கு அந்தளவுக்கு தைரியம் இல்லையா? ஆ ஃபேஸ் பண்ண முடியல அதை பார்த்துட்டு. பக்கங்காட்ட நாய், நீலாம் ஒரு மனுஷனே இல்லைடா. போடா. இனிமேல் வந்து லைவில் வந்து ஏதாவது கடுகு உப்புன்னு வந்து சேனல் ஆரம்பிச்சுட்டு போட்டேன்னு வச்சுக்கோ, கிளி கிளின்னு கிழிச்சு விட்ருவேன். நான் கிழிக்க மாட்டேன், போலீஸ்காரங்களுக்கு தான் பிடிச்சி கொடுப்பேன். நீலாம் என்ன நான்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், சைலண்டாக போய்கிட்டே இருப்பேன். சரியா? புரிஞ்சுக்கோ. ஒரு பொம்பளைய வந்து அழுகு வச்சு வேடிக்கை பார்க்கறது நல்லதில்லடா. நீ உதவி பண்ணாட்டி உபத்திரம் பண்ணாத யாருக்கும், எனக்குன்னு மட்டும் இல்லை யாருக்குமே நீ உபத்திரம் பண்ணாத, அவள் தான் நீ நல்லா இருப்ப. இல்லைன்னா கண்டிப்பாக அனுபவிப்ப, அதோடைய பலாபலன் என்ன அப்படிங்கிறது நீ கண்டிப்பாக அனுபவிப்ப. சரியா? என் புள்ள வாழுது, என் பிள்ளை என்கிட்ட வாழாமல் இருக்கட்டும், இரு போகட்டும் வரட்டும், அது எங்கள் பிரச்சனை. சும்மா நீ ஒருத்தன் தாண்டா அதில் வந்து லொல்லு கொடுக்குற, இன்னொருத்தர் வந்து முத்துத்தோழி, அவங்களும் அப்படித்தான். ஏதோ ஒன்று குண்டக்கா முண்டக்கா, உன் பொண்ணை கூட்டி வந்து பேச வை, உன் பொண்ணை வர சொல்லு, உன் பொண்ணை காமி, உங்களுக்கு எதுக்கு அதெல்லாம் சொல்லுங்கள். இப்போ வந்திருக்கிற என் பொண்ணும் எ என்ன ப்ரூஃப்? நான் எதுக்கு ப்ரூஃப் என் பொண்ணை வந்து மீடியாவில் காட்டணும்? நான் காட்ட மாட்டேன். சரியா? மீடியாவிலலாம் நான் காட்ட மாட்டேன். எங்கள் பொண்ணு வரமாட்டாங்க. அம்மா நீங்கள் போடுறீங்களா போட்டுக்குங்க, பர்மிஷன். எங்கள் சின்ன பொண்ணு வந்து சொன்னல, எனக்கு ஒன்றும் சொல்ல மாட்டாள், அவளை என்னை பற்றி தெரியும். பர்மிஷன் கொடுத்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க, எங்களெல்லாம் அதில் இது வச்சு போடாதீங்கட்டா. இந்த நான் வீடியோ பேசினா அந்த ரூம் போய் உட்காந்துக்கிச்சு. அது ஏதோ மொபைல் நோண்டிக்கிட்டு இருந்துச்சு. நான் போடுறதுனால அங்கே போய் உட்காந்து பார்த்துட்ருக்கேன். அப்படி ஒருத்தர் என்றைக்குமே அழுவ வைக்கக்கூடாது. சரியா? முத்துநாதன் உங்களுக்கு தான் சொல்கிறேன். அந்த இந்த இங்கே வா வா, சும்புக்கு சுக்கு சும்புக்கு சுக்கு சும்புக்கு சுக்கு, அந்த என்னது ருத்ராட்ச மாலை போட்டுக்கிட்டு தான் நிறையா இதில் நான் வந்து செயினோ எதுவும் போட மாட்டேன். எனக்கு அந்த ருத்ராட்ச மாலையை விட வேறு எதுவும் எனக்கு தே அந்தளவுக்கு இல்லை. நீங்கள் ஒரு சில சில இதெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க, அதனால தான் நான் அந்த செயின் எடுத்துகிட்டு வாடா, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா பார்த்தீங்களா மின்னு பல பல பலன்னு மின்னிக்கிட்டு இருக்கும். அது இன்னும் அதில் தெரியல, செம்மையாக மின்னும் லைட்டிங்லாம். அதுக்குன்னே நான் ஐயாயிரரூவா அதிகமாக கொடுத்து நாலாயிரரூவா நாலாயிரரூவா அதிகமாக கொடுத்து இது வாங்கினது. சரிங்களா? நான் இது வந்து பெருசு அப்படின்னு சொல்ல, அந்த நான் அந்தளவுக்கு கூடமா இல்லாமல் என் பிள்ளை வாழ்ந்துட்டு இருப்பாளா? இன்ஜினியரிங்கு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டு ம் என்னை துரத்தி விட்ருவாளா? வந்திருக்குறாங்க, இப்போ என்ன பண்ண போகிறீங்க அதுக்கு?
ஆ எனக்கு என்ன அவார்ட் கொடுக்குறீங்களா? பொண்ணு வந்திருக்குறா, இங்கே தான் இருக்காங்க. பேர தூங்கிட்டு இருக்கிறான். அடியே பண்ணி குட்டிங்களா, என்னடா பண்ணீங்க? தூங்கிட்டு இருக்காங்க. அந்த ரூமில் போய் உட்காந்துருக்குது. இப்போ தான் எந்திரிச்சாங்க. அவங்க பேக்கை வேணால் காமிக்கிற பார்த்துக்கோங்க. என்ன என்னன்னு ஆக்க போகிறோம், புரியுதா? இது கொண்டு வந்து துணி பேக், இது லேப்டாப் பேக். முன்னங்களா என் பிள்ளை எதுக்குடா என்னைய ஒதுக்குது? என்ன பேசணும்? தனியாக இருந்தால் ஒதுக்கிடுவாங்களா? என்ன பேசுகிறதுன்னு தெரியாத அறிவு. லைவில் வந்து கூட கண்டாமுண்டான்னு போட்டேங்கன்னு வச்சுக்குவேன். கம்மநாட்டி கடுகு உனக்கு தான்டா போட்டேன்னு வச்சுக்கோ. சைபர் கிரைமில் கண்டிப்பாக நான் கொடுப்பேன், சரியா?